வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக ரகசியம் சேனலை எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடிய மகாலட்சுமி மந்திரம். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் இந்த பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வருஷமாவது பண்ணுங்க. எந்த தெய்வமும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே அருள் கொடுக்காது, கொஞ்சம் காலம் பிடிக்கத்தான் செய்யும். இதை வந்து மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு வாரம் பூஜை பண்ணிட்டு ரெண்டு வாரம் பூஜை பண்ணிட்டு எனக்கு வந்து சாமி வந்து அருள் கொடுக்கல, சாமி வந்து பொய், இப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து முறையாக பண்ணாதான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். தயவு செஞ்சு மக்கள் இதை புரிஞ்சுக்குவாங்க. இதில் இருக்கிற தந்திர விதிகளையும் முறைப்படி ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தானம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கிழக்கு நோக்கி சொல்லணும். கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பலத்தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்து விளக்கு. அந்த குத்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வீட்டில் வந்து வசதி இல்லாதவங்க வந்து பித்தளை பயன்படுத்துவாங்க. ஏதோ ஓரளவுக்கு வசதி உள்ளவங்க முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி முடிந்தால் வெள்ளி விளக்கு பயன்படுத்துங்க. சின்ன விளக்காக இருந்தால் கூட போதுமானது, ரொம்ப பெருசு தேவையில்லை. ஒரு சின்ன குத்து விளக்கு இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த குத்து விளக்கில் பார்த்தீங்கன்னா சுத்தமான நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சுத்தமான நெய் தான் அவசியம். ஏன்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒரு ஆறா ஓரா தன்மை இருக்குது, சரிங்களா? அப்போ நெய்யோட ஆறா சக்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் நெய் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறது. எனவே சுத்தமான பசு நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க. இந்த லட்சுமி தேவிக்கு வந்து நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். ஒரு சின்ன பாத்திரத்தில் பால் வைங்க, ஒரு இனிப்பு வைங்க, இதுவே போதுமானது. முதல் நாள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் உடைச்சி பூஜை பண்ணுங்க. எந்த ஒரு மந்திரத்தையும் புதுசாக சொல்கிறப்ப விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை வணங்கிட்டு அப்பா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அப்பா, நான் வந்து இப்படி மந்திரம் சொல்ல போகிறேன், இந்த மந்திரம் எனக்கு சித்தியாகணும், தெய்வத்தோட அருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி பண்ணீங்கன்னா விநாயகர் பெருமானோட அருளோட நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இப்போ வந்து இந்த மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம் பாருங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஓம் தேவி ரீம் சவ்வும் கிளியும் ஸ்ரீம் ஸ்ரீம் மம வசி ஸ்வாஹா. மறுபடியும் சொல்கிறோம் பாருங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஓம் தேவி ரீம் சவ்வும் கிளியும் ஸ்ரீம் ஸ்ரீம் மம வசி ஸ்வாஹா. நம்ம ஜபம் சொல்லக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. சரிங்களா? இப்படி சொல்லி பாருங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் மந்திரம் சொல்கிறப்ப வந்து துளசி இலையை வந்து அந்த குத்து விளக்கு மேலே போட்டுக்கிட்டும் பண்ணலாம். அல்லது முடியாதவங்க துளசி இலை மாலையை வந்து நீங்கள் குத்து விளக்கை சுற்றி போட்டுட்டு ஸ்படிக மணி கொண்டு நீங்கள் வந்து உருக்கிடுங்க. ஒவ்வொரு மணியும் உருட்டிக்கிட்டே நீங்கள் இந்த ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி நூற்றி எட்டு முறை சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பூஜை வந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் கற்பூர தீபம் காமிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அமர்ந்து லட்சுமி தேவியை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. லட்சுமி தேவியை எனக்கு வீட்டில் இப்படி கஷ்டங்கள் இருக்குது, என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், எனக்கு வந்து தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும், எனக்கு தொழில் சிறப்பாக நடக்கணும் இப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிங்கன்னா லட்சுமி தேவி கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவாங்க. இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். உழைப்பு என்பது மிக மிக அவசியம். உழைப்பு இல்லாமல் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கியும் பயனில்லை. இது வந்து என்னுடைய அனுபவம். எனவே உழைப்பும் முக்கியம், தெய்வத்தோட அருளும் முக்கியம். எனவே நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நன்றி நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவய. ஓம் சிவ சிவ ஓம்.